வணக்கம். இப்போ தவம்னா என்ன, மெடிடேஷனா என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கம் போயிட்டு இருக்குது. இப்போ மெடிடேஷன் அப்படின்னு சொல்கிறான், ஆங்கிலத்தில் மெடிடேஷன் சொல்கிறான், தமிழில் தியானம்னு சொல்கிறான். அதுக்கு என்னென்ன தியானம்னா நினைத்தல்னு பேரு.
நினைதல்.
நினைச்சுக்கிறது. நீ எதோ நினைக்கிற, ஏதோ ஒரு பொருளை நினைக்கிற, விண்வெளி நினைக்கிற, ஆகாயம் நினைக்கிற, உனக்கு பிடிச்ச கடவுளை நினைக்கிற, உனக்கு பிடிச்ச தெய்வத்தை நினைக்கிற, அது நினைக்கிறது தான்.
நினைச்சுக்கிறது. ஆமாம், நினைத்தல்.
சரி, இங்கே இயமம் நியமம் ஆதனம் பிரணயாமம் கிட்ட வாங்க. தியானம் சமாதி 8 தான் இருக்கு. இங்க இயமம் நியமம் ஆதனம் பிரத்யாகாரம் தாரண தியானம் சமாதி 8 இருக்கு இல்லையா? இந்த 8ல எங்க தவம் வருது?
ஆமாம், தவம் எதுவும் இல்லை.
அப்புறம் நீங்க தவமும் மெடிடேஷன் ஒண்ணுன்னு எப்படி சொல்லலாம்? எனக்கு தமிழர்களே தப்பு பண்ணியிருக்காங்க.
ஓகே.
சரி, தவம் என்ன தெரியுமா? உடலை வருத்துவது தவம்னு சொல்றான். உடலை வருத்துவது,
உடலை வருத்துவது தவம்.
கொலை பண்ணிக்கிறது, தன்னை வருத்துவது, இதெல்லாம் தவம்ங்கிறான். அதுவும் தப்பு தாங்க. நான் பகவத்கீதை அப்படிதான் சொல்லுது.
ம்.
பகவத்கீதை தபசு என்றால் தன்னை வருத்திக் கொள்வதுன்னு சொல்றாங்க.
சரிங்க ஐயா.
நான் வருத்தவே இல்லை, ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்கிறேன், எந்த வருத்தமும் படாம நான் பசி தாகத்தை மட்டும் கட்டுப்படுத்துவது தவம்னு நாங்க சொல்றோம்.
ஆ. ஓ, சரிங்க ஐயா.
நீ தவம்னு என்ன சொல்ற? நீ பசி தாகத்தை கட்டுப்படுத்துற, ஆனால் உன்னை வருத்திக் கொள்கிறாய்.
ம்.
நாங்கள் வருத்தவே இல்லை நாங்கள்.
ஆ,
இது அப்ப பகவத்கீதையை கூட தப்பு இருக்கு.
சரிங்க.
அதெல்லாம் அல்லது எவனது இடைச்சேர்க்கை பண்ணியிருப்பான்.
இதை சேர்த்துங்க.
இடைச்சேர்க்கை திருக்குறள் நல்ல வேளை திருக்குறள் இடைச்சேர்க்கை பண்ணல, திருமந்திரத்தில் இடைச்சேர்க்கை இருக்குது. பகவத்கீதையில கூட சில இடத்துல இடைச்சேர்க்கை இருக்கிறது. யாராவது பண்ணியிருப்பாங்க. அந்த உண்மை தெரியக்கூடாது என்பதற்காக அந்த சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் சில விளையாட்டுலாம் சித்து வேலை பண்ணிடுவாங்க, சொல்லிக்கொண்டு போயிடுவாங்க, யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
சரிங்க, சரி. பண்ணுவோம், பண்ணியிருக்கோம்.
ஆனால் தமிழ்ல இடைச்சேர்க்கை பண்ணோம்னா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். சமஸ்கிருதத்தில் இடைச்சேர்க்கை பண்ணா கண்டுபிடிச்சிடலாம்.
சரிங்க.
ஏன்னா சமஸ்கிருதம் வந்து செயற்கை மொழி, ஆர்டிபிஷியல் லாங்குவேஜ்.
ஆ, சரி.
இது நேச்சுரல் லாங்குவேஜ், கண்டுபிடிக்க முடியாது.
சரிங்க.
அதனாலதான் என்ன பண்ணாங்கன்னா நிறைய இடைச்சேர்க்கை பண்ணிடுவாங்க. இது தமிழ்ல நிறைய இடைச்சேர்க்கை பண்ணுவாங்க. திருமந்திரத்தில் பார்த்தீங்கன்னா நான் 3000 பாடல் பாடினேன்னு பதிவு செய்கிறார்.
ம்.
நான் 3000 பாடல் பாடினேன் என்று திருமூலரே பதிவு செய்கிறார். ஆனா மொத்த பாடல் எடுத்து பார்த்தீங்கன்னா 3052 பாடல் வரும்.
52 உடலாம் சேர்த்து விட்டாங்க.
ஆமாம், அது மூலன் பாடிய 3000. மூலன் பாடிய 3000 அப்படின்னு எழுதுறாரு.
300. ம்.
ஆனா எண்ணி பார்த்தீங்கன்னா 3052 பாடல் வந்து அப்ப 52 எங்கடா வந்ததுன்னா எவனோ அடிச்சுட்டு போயிட்டான், கண்டுபிடிக்க முடியல.
அடிச்சு விட்டு போயிட்டாங்க.
ஆனா சமஸ்கிருதத்துல என்ன தப்பு பண்ணாலும் கண்டுபிடிச்சிடலாம்.
சரிங்க.
அப்ப நாலு விதியை சொல்றாங்க சமஸ்கிருத பகவத்கீதையில. பக்தி, கர்மம், ஞானம், யோகம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பக்திக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா பக்தி தான் இடத்துல வரணும். ஆனா யாரும் ஒரு என்ன பண்ணிருக்காங்கன்னா தபசுன்னு உள்ள ஒரு சொல்லி விட்டாங்க. ஆனா அப்படி வரக்கூடாது. பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம், ஞான மார்க்கம், யோக மார்க்கம், இந்த நாலு தானே வரணும். இவன் என்ன பண்ற, தவம் உள்ள எவனை அடிச்சு விட்டான்.
ஆமாம்,
அது தவம் வரக்கூடாது. அந்த இடத்துல தவங்கிறது வருத்தல், வருத்தல்.
தவம் வரக்கூடாது. வருத்தம்.
உன்னுடைய லாஜிக் படி தன்னை வருத்திக் கொள்வதுன்னு பேரு. ஆனா தமிழ்ல தவம்னா பசி தாகத்தை கட்டுப்படுத்தி தன் உயிரையும் வருத்தாமல் பிற உயிரையும் வருத்தாமல் இருப்பது தவம்னு வள்ளுவர் சொல்றார்.
இதுக்கு பேர் உற்றமாய் நோன்றல், உயிருக்கு ஊறுகள் செய்யாமே அற்றே தவத்துக்கு உருன்னு சொன்னதை தப்பு தப்பா எழுதி போட்டதுக்கு தமிழர்கள் தப்பா எழுதிட்டாங்க.
சரிங்க சரிங்க. சூப்பர்.
இதை எப்படி புரிஞ்சுட்டாங்கன்னு தெரியல. பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம், ஞான மார்க்கம், யோக மார்க்கம் சொல்றது விட்டு போட்டு தபஸ்வி எசதிக யோகி ஞானநாத் யோகி மதோதிக கர்மி எசதிக யோகி தஸ்மாத் யோகி பவார்னு எழுதியிருக்கிறான்.
ம் ம் ஆ
இங்க தவம் எங்கடா வந்துச்சு நான் கேட்கிறேன்.
ம்.
பக்தி அதிக யோகி வந்திருக்கணும், ஞானநாத் யோகி மதோதிக கர்மி அதிக யோகி தஸ்மாத் யோகி பவார்னு சொன்னா கரெக்ட். நீ தபஸ்வி எசதிக எப்படி போட முடியும் அந்த இடத்துல?
சரிங்க.
அப்ப பக்தி அதிக யோகி, பக்தியை காட்டிலும் கர்மத்தை காட்டிலும் ஞானத்தை காட்டிலும் யோக மார்க்கம் சிறந்த சொன்னா கரெக்ட். தவத்தை காட்டிலும் கர்ம மார்க்கம் சிறந்து எப்படி சொல்லுவ நீ?
சொல்ல முடியாது.
நியாயப்படி பார்த்தா பக்தி அங்க வரணும், அதுக்கப்புறம் கர்மம் வரணும், அப்புறம் ஞானம் வரணும், அதுக்கப்புறம் ராஜயோகம் வரணும். யோகம் தான் சிறப்பித்து கூறுவதற்கு ராஜயோகம் தான்.
ஆ.
யோகம் கிரீடம், வைர கிரீடம், கிரீடம் ராஜ கிரீடம், இதெல்லாம் ஒண்ணுதான். கிரீடம்னா தலைமையில வைக்கிறது, ராஜ கிரீடம் கொஞ்சம் பவர் கொடுக்குறது.
பவர் கொடுக்குது.
அந்த சொல்லை சிறப்பித்து கூறுவதற்கு தான் பேரறிஞர் விவேகானந்தர் என்ன பண்ணார்னா, யோகம் சொன்னா நல்லா இருக்காதுங்கிறதுக்காக ராஜயோகம் சேர்த்து இவர் பொருத்திட்டார்.
ஆ.
ராஜயோகம் ஸ்பெஷல்லாம் கிடையாது. பக்திக்கு அப்புறம் கர்மம், கர்மத்துக்கு அப்புறம் ஞானம், ஞானத்துக்கு அப்புறம் யோகம், அது ராஜயோகம்.
ஐயோ.
அது யார் ராஜயோகம் எங்கிருந்து எடுத்துருக்கிற?
ஆ.
பதஞ்சலியிலிருந்து எடுத்துருக்கிற நீ.
Okay okay okay.
Patanjali 195 பாருங்க, அது தமிழ்நாட்டுக்காரர் தான் வருது.
ஆ.
திருமந்திரம் 3000 பாடல் ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டு ஒன்று தான்.
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தூய்மை பண்றான்னு எழுதுனா. இப்போ நாங்கள் தூய்மை தான் பண்ணிட்டு இருக்கிறோம். தூய்மை செய்யறவனு சாவு இல்லை.
சூப்பர் ஐயா.
நீ தூய்மை செய்யாம திருட்டே இருந்தீங்கன்னா
சரிங்க.
தப்பு இருக்கு வச்சா. இது 8000 தாண்டி யோகம் இருக்கணும் கண்ணார கண்டு கருத்தறிவார்கள். 8000 ஆண்டு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். 8000 ஆண்டுன்னா ரெண்டு அர்த்தம் இருக்குது. எண்ண முடியாத ஆண்டுன்னு அர்த்தம். 8000 ஆண்டுன்னா எட்ட முடியாத ஆண்டுன்னு அர்த்தம். 8000 ஆண்டுன்னா 8000ன்னு அர்த்தம். இப்படிலாம் கருத்து சொல்றீங்க. இத்தனை காலம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், உங்களுக்கு எல்லாம் கருத்தே இல்லையா, அல்லது நீங்கள் புரிந்து கொள்ளவே இல்லையா எழுதுறாரு. யாருக்கு? திருமூலருக்கு அந்த வருத்தம் இருக்கு.
ம் ம்.
பல ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி சொன்ன திருமூலர் 8000 ஆண்டு யோகம் இருக்கணும், கண்ணார கண்டு நேர்லயே பாக்குறீங்களே, பார்த்து உங்களுக்கு உணர்வே வரல. நீங்க சொல்றீங்க, நான் சொல்றீங்க, எனக்கு நம்ம நேர்மையே பாக்குறேன் கொண்டாடி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னா திருமூலரே சொல்றாரு, நாங்க எல்லாம் நடத்தி காட்டுறோம், உங்களுக்கு அறிவே இல்லையான்னு கேட்கிறாரு.
ம். சரிங்க. சிறப்பு ஐயா, சிறப்பு ஐயா.
அப்ப தவம் என்பது வேறு, மெடிடேஷன் என்பது வேறு. தவம்னா பிறவி நோயான பசியை, பிறவி பசியை சாந்தப்படுத்துதலும், அந்த சாந்தப்படுத்துகின்ற பொழுது உயிர், உங்கள் உயிர் வெளியே போகக்கூடாது, உங்கள் உயிர் துன்பப்படக்கூடாது.
சரி.
நீங்க பசியை கட்டுப்படுத்தி நீங்க 70 நீங்க செத்துட்டுல இருக்கிறீங்க. பிரியாணி போடுறது, கோழி போடுறது, இட்லி போடுறது, தோசை போடுறது, பொங்கலை போடுறது எல்லாம் போட்டு கடைசி நோய் வந்து சாகும் பொழுது நீ பசியினா என்னன்னு புரிஞ்சிக்காமே உன்னை நீங்கள் தற்கொலை பண்ணிக்கிறீங்க. நீங்க உணவை போட்டு தற்கொலை தானே பண்ணிக்கிறீங்க.
உண்ம, உண்ம.
உணவை போட்டு சர்க்கரை நோய் வர வச்சுக்கிறீங்க, உணவை போட்டு புற்றுநோய் வர வச்சுக்கிறீங்க, உணவை போட்டு ஹார்ட் அட்டாக் வர வச்சுக்கிறீங்க, உணவை போட்டு சளி ஒரு நோய் வச்சுக்கிறீங்க, உணவை போட்டு எல்லாத்தையும் போட்டு போட்டு உணவை அவன் மருந்தை நேரடியாக கான்சென்ட்ரேட் மெடிசனை போட்டு செத்து போயிடுறான். நீ லோ டென்சிட்டி டாக்ஸினை போட்டு செத்து போற. ரெண்டு போத் are same. அவன் உடனே தூக்கு போட்டுக்கிறான், நீங்க மெல்ல தூக்கு போட்டுக்கிறீங்க. அப்ப சொந்த சிறைகள் சூன்யம் பண்றதுதான் இது. இதை நாங்களும் உங்களை மாதிரி 3 வேளை சாப்பிட்டு இருந்தவங்க தான்.
சரிங்க.
எல்லாரும் அப்படித்தான். பிறவில யாரும் தெரிந்து கொள்ள முடியாது. பிறக்க மாதிரி யாரும் யோக்கியம் கிடையாது. எல்லாரும் தாய்ப்பாலை குடிச்சவங்க, எல்லாரும் அசைவம் தான். திருவள்ளுவராக இருந்தாலும் அசைவம் தான், திருமூலராக இருந்தாலும் அசைவம் தான். பிறக்கிறப்ப எல்லாம் தாய்ப்பாலை குடிச்சு வந்திருப்பீங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் தான் நீங்க உங்கள் பழக்க வழக்கத்தை மாற்ற வேண்டும்.
ஆமா.
ஏனென்று சொன்னால் நம்ம பல்லு பட்டப்பல், ஆடு மாதிரி மாடு மாதிரி.
ஆமாங்க.
நாம வந்து சிங்கப்பல்லோ பூனைப்பல்லோ நாய்ப்பல்லோ கிடையாது. அதுக்கெல்லாம் என்சைம் உண்டு. எந்த இறைச்சியை சாப்பிட்டாலும் என்சைம் இருக்கிறது. அது முதித்து கெமிக்கல் அது இருக்கு, கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி அது இருக்குது. ஆனால் நமக்கு அசைவத்தை செரிக்கிற கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி கிடையாது. நாம் சாப்பிட்டோம்னா கேடவர் பாய்ச்சனா மாறும். இதுதான் நீங்க தவத்திற்கும் மெடிடேஷனுக்கான வித்தியாசம்.
ம்.
நன்றி, வணக்கம்.